எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Gopal Krishnan பேசுகிறேன். இந்த வீடியோ முக்கியமாக நான் போடுறது எதுக்கு அப்படின்னாக்க, உங்களுக்காக தான், உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான். அந்த குரூப்பில் நம்ம நியூ டெல்லி மாங்கல்யம் குரூப்பில் எதுக்காக வந்திருக்கோம்? குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், பெற்றோர்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இது மெயினாக. நேத்திக்கு கூட, நேற்று முந்தா நாளில் கூட நிறைய திருமணங்கள் நிச்சயமாச்சு. ஒரு பதினேழு திருமணங்கள் நேத்திக்கு ஒரே நாள். ஏன்னா ஒரு வாரமாக எனக்கு போட முடியல, எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்குள்ளே அதை போட்டுடணும். ஏன்னா ஐப்பசி மாதங்களில் அது நம்ம கல்யாணம் முடிஞ்சதுன்னு நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள்ல அந்த மாதத்துலேயே போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோலாம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு திருமணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேத்திக்கே கூட போட்டிருக்கோம். பதினேழு திருமணம் நிச்சயமான விஷயங்கள் போட்டிருக்கோம். இதில் வருத்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஏதோ ஒரு சிலர் தான் திருமண வாழ்த்து சொல்லியிருக்கா. நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, இது என்ன காசாக பணமாக சொல்லுங்கள், நம்மக்கிட்டேருந்து என்ன பெருசாக போயிட போகிறது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டெப்பில் நீங்கள் ஒரு ஸ்டெப் நான் சொல்லியிருக்கேன், எதையாவது தாங்க, டெய்லி எதையாவது தரணும். நம்ம பணம் காசு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, ஆனால் நல்ல மனசு இருக்கு இல்லையா? மனசார வாழ்த்து சொல்லலாம், மனசார நன்றி சொல்லலாம், மனசார அந்த விருப்பங்கள், அந்த எண்ணங்கள், இதெல்லாம் நிறைய பேருக்கு கொடுக்கலாம். அதில் எந்த தப்பும் இல்லையே. ஸோ இதை பல தடவை நான் சொல்லியிருக்கேன், திரும்பி திரும்பி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்கேன், எல்லா விஷயமும் கொடுத்துருக்கேன். ஆனால் ஆச்சரியம் பாருங்கள், ஒருவேளை குரூப்பில் இருக்க யாருக்கும் ஒன்றும் திருமணத்துக்கான வாய்ப்புகள் வராமல் அந்த கர்மாலாம் தடுக்கிறதோ. ஏன்னா ஒரு வாழ்த்து சொல்லக்கூட முடியல, அவளுக்கு நேரம் இல்லை. பேரண்ட்ஸ்க்கு ஒருத்தர் கல்யாணம் ஆகிருக்கு, அவளுக்கு வாழ்த்து சொல்லக்கூட நேரம் இல்லை. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இது ஒரு அற்புதமான வழி. உங்கள் பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ சீக்கிரம் திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வழி. அதாவது நீங்கள் நிறைய பேருக்கு வாழ்த்து சொன்னால் அந்த வாழ்த்துக்கள் எல்லாம் திரும்பி வரும் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு. அப்போ உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுனா என்ன அர்த்தம்? உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் அமைஞ்சாச்சு, கூடி வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்போது இந்த வாழ்த்துக்கள் எல்லாமே சேர்ந்து உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண வாய்ப்பை கொண்டு வந்து தர்றதுன்னு அர்த்தம். நீங்கள் அதில் தான் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வாழ்த்து சொல்கிறதுனால உங்களோட குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பை கொண்டு வந்து சேர்றது எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு இது. நீங்கள் என்ன பணம் காசு செலவு பண்ணுறீங்களா, இல்லை நேரம் ஏதாவது செலவு பண்ண போகிறோமா? எவ்வளோ அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்க வேண்டாமா? அதுக்காக நான் எவ்வளோ இது அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த வீடியோவும் சொல்கிறேன், இந்த இப்போ வீடியோ இதுதான் முதல் தடவை போடுறேன். அதுக்காக ஆடியோ வந்து நிறைய போட்டுகிட்டே இருக்கிறேன். வாழ்த்து சொல்லுங்களேன், காசா பணமா நிறைய கொடுங்க, நிறைய வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் ஒவ்வொருத்தருக்கும்.
அதாவது உபயச்சாரி யோகம்னு ஒரு யோகம் உண்டு. இந்த யோகம் இருக்கிறவாள்லாம் அவளுக்கு ஏதாவது ஒரு பொண்ணோட ப்ரொஃபைல் மேட்ச் பண்ணால், இல்லை பொண்ணுக்கு பையனோட ப்ரொஃபைல் மேட்ச் பண்ணால் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிடும். பொண்ணோட ப்ரொஃபைல் பையனுக்கு மேட்ச் பண்ணாக்க அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடும். ஏன்னா இவாள் மற்றவாளுக்கு தான் உபயம். உபயச்சாரி யோகம் இருக்கிறவா மற்றவாளுக்கு உபயம். ஆக அவளுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கணும். என்ன கொடுக்க போகிறேன்? ஒன்றும் இல்லை. நிறைய திருமணத்துக்கு போய் அவளுக்கு ஒத்தாசையாக இருந்து அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு திருமண வாய்ப்பு. இல்லைன்னா திருமண உற்சவங்கள், பகவானுக்கு திருமண உற்சவங்கள்லாம் எடுத்து செஞ்சால் உங்கள் கல்யாணம் நடக்கும். இன்னும் சில வழிகளில் அவங்களுக்கு கல்யாணத்தை வாழ்த்துக்காவது சொல்லுங்கள். ஒரு திருமண வாழ்த்தா சொல்கிறதுனால உங்களுக்கு திருமணம் கூடி வரும். ஒரு எற எவ்வளோ அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் பாருங்கள். ஒரு பைசா செலவு கிடையாது. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் மனசார சொல்லணும். சும்மா நான் சொல்லிட்டேன்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாழ்த்து சொல்ல போகிறீங்க, அவ்வளோதானே. என்ன பெருசாக நம்ம வாரி கொடுத்துட போகிறோம்னு சொல்லுங்கள். டெய்லி ஏதாவது கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி வாழ்த்துக்களை கொடுக்கலாம். நன்றி. நிறைய பேர் ஏதோ வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வரா, அந்த உதவி செய்கிறா, இந்த உதவி செய்கிறா, அவளுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனை, நல்ல செயல்கள். இன்றைக்கி நாம் இதை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு மனசளவில் திருப்தி வரணும். மனசால செஞ்சுருந்தால் மனசளவுக்கு திருப்தி வரும். ஆக ஒரு வாழ்த்து கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன குறைச்சி போயிடப்படுது? இப்போ ஒரு கிட்டத்தட்ட பதினேழு பேருக்கு கல்யாணம் நிச்சயமானதை நாங்கள் போட்டிருந்தேன். ஒரு சிலர் தான் வாழ்த்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்பயுமே ஒரு ரெண்டு ரெண்டு இது போடும்போது திருமண நிச்சயம் ஆகிடுது. அன்னன்னைக்கு போடும்போது உடனே உடனே நிறைய திருமண வாழ்த்துக்கள் வரும். நேற்றுக்கு இன்னும் ஒரு சாபக்கேடு மாதிரி வாழ்த்தே சொல்லலை. அப்போ எனக்கு என்ன தோன்றுறது அப்படின்னா, இப்போ குரூப்பில் இருக்க அத்தனை பேருக்கு இன்னும் நேரம் வரலையோ, ஏன்னா அந்த கர்மா தடுக்கிறதோ, ஒரு வாழ்த்து சொல்லக்கூட தடுக்கிறது பாருங்கள். காசா பணமாக சொல்லுங்க, மனசால ஒரு வாழ்த்து. தம்பதிகள் நீடொழி வாழ, சீரும் சிறப்புமாக வாழ, ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படியாவது சொல்லலாம். ஸோ ஒரு சின்ன ஒரு க்ரீட்டிங்ஸ் கொடுக்கறதுல ஒரு செலவும் இல்லை. ஆனால் அது கூட கொடுக்கல அப்படின்னும் போது தான் எனக்கு இந்த வீடியோவே உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. பாருங்கள், எத்தனை நீங்கள் அதை இது மகாபாரதத்தில் சொல்லியிருக்கு, நீ எதை தூக்கி எறிகிறாயோ அது திரும்பவும் உன்னிடம் வந்து சேரும். நீ நல்லதையே தூக்கி போட்டால் நல்லது உங்ககிட்ட வந்து சேரும். நீ கெட்டதை போட்டு தூக்கி போட்டால் கெட்டது தான் உங்ககிட்ட வரும். ஆக நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய கொடுப்போமே, நிறைய கொடுப்போம், வாழ்த்துக்களை நிறைய கொடுப்போம். அத்தனை வாழ்த்துக்களும் திரும்பி வரும். அப்போ நம்ம திருமண வாழ்த்து கொடுக்குறோம்னா திருமண வாழ்த்து உங்களுக்கு திரும்பி வர போகிறதுனா என்ன அர்த்தம்? உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் அமைஞ்சாச்சுன்னு அர்த்தம். அது அதுவே கூட்டி அதை அமைச்சு கொடுக்கறது. நல்லா பாருங்கள், ஒரு வாழ்த்துக்களே உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் அமைச்சு கொடுக்குது.
இது எவ்வளோ அற்புதமான ஒரு பரிகாரம். இதுக்காக வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாமே. இந்த பரிகாரம் எல்லாருமே செய்யலாமே. அண்ணா கல்யாணம் ஆகல தங்க அவ பண்ணலாம். அதே மாதிரி அக்கா தம்பிக்கு கல்யாணம் அவெல்லாம் பண்ணலாம். சொந்தக்காரெல்லாம் பண்ணலாம். இந்த பையனுக்கு நல்லபடியாக சீக்கிரம் வரணுமே அப்படிங்கிறதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லலாம். நிறைய வாழ்த்துக்கள் சொல்லலாம். வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு தடவை திருமணம் இவருக்கு நிச்சயமாக இருக்குது, இன்னாருக்கு திருமணம் நிச்சயமாக இருக்குன்னு விவரங்கள் கொடுக்குறோம். அந்த குழந்தைகளை வாழ்த்துறதுக்கு ஏன் இவ்வளோ யோசனை? ஏன் உங்களுக்கு மனசு வரல? அப்போது ஒரு வாழ்த்து சொல்லக்கூட உங்களுக்கு மனசு வரலன்னா உங்களை நம்பி யார் பொண்ணு கொடுக்க போகிறா, பையனை பையனை கொடுக்க போகிறா சொல்லுங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு சாபக்கேடு தான் சொல்லணும் நான். அதான், ஏன்னா தலைவிதி பாருங்கள், கர்மா. ஒரு சா ஒரு வாழ்த்தை கூட நம்மளால் கொடுக்க முடியல. ஆனால் திட்டு நிறைய கொடுக்குறோம், நம்ம கேட்காமையே வருது. ஒழுங்காக ஃபோனே எடுக்கிறது இல்லை அப்படின்னு வேற கம்ப்ளைண்ட்டு. எப்படி எடுப்பேன்? உங்கள் ப்ரொஃபைல்லேயே அழகாக கொடுத்துருக்கோம், இந்த டைமில் தான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு. ப்ரொஃபைலில் கொடுத்தது யார் படிக்கிறா? உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் முழுசாக எப்பயாவது படித்து பார்த்துருக்கீங்களா? அவ அவ நினைப்பா என்னென்னா, என் ப்ரொஃபைல் என் பையனோடது என்ன விஷயம் கொடுத்துருக்கா, என் பொண்ணோடது என்ன விஷயம் கொடுத்துருக்கா, இப்போ வேலையில் இது சரியில்லையே, இப்போ சம்பள விஷயத்தில் சரியில்லையே, அதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாளே தவிர அந்த ப்ரொஃபைல் கீழே இருக்கிறத எதாவது படித்து பார்த்தீங்களா? கீழே முதல்ல டிக்ளரேஷன் கொடுத்துருக்கோம், நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு. பொய்யா சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே கேஸே போட முடியும், ஏன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. அது அது தவிர மற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கும் கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு அட்மின் இந்த குரூப்புக்காக பாடுபடக்கூடிய அந்த சேவையை ஏற்று செய்யக்கூடிய அவளுக்காவது ஒரு நன்றி சொல்லியிருப்பேல என்றைக்காவது. அத்தனை அட்மினுக்கும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நேரம் கொடுத்துருக்கோம். எல்லா அட்மினுக்கும் இந்த நேரத்தில் தான் அவளுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நேரம் கொடுத்துருக்கோம். ஆனால் எதையுமே பார்க்க மாட்டேங்க. அதான் உங்கள் ப்ரொஃபைலையே நீங்கள் படிக்காதவங்களுக்கு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ எப்படி திருமணம் ஆகும் சொல்லுங்கள்? உங்கள் புகையிலே ப்ரொஃபைலையே ஒழுங்காக படித்து பார்க்காதவங்களுக்கு, அறகுறையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி திருமண வாய்ப்புகள் வரும்? ஆக இந்த மாதிரி அறகுறையாக இருக்காதீங்க. நான் ரொம்ப வருத்தப்பட்டு தான் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஆக இப்போ கூட இன்றைக்கி கூட நிறைய ஃபோன் வந்துட்டு இருக்கு. நான் சொன்ன சண்டேலாம் வந்து ஒன்லி டோக்கன் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான், டோக்கன் வாங்கினவர்கள் மட்டும்தான் சண்டேஸில் பேச முடியும், மற்றெல்லாம் பேச முடியாது. அப்புறம் நான் நேரம் ஒதுக்கி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சண்டே, இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு சண்டே டைம். இப்போ அவங்களையும் பேச விடாமல் அறகுறையாக அதை நினச்சதும் உடனே ஃபோன் பண்ணினோன்றது எவ்வளோ பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். அந்த தப்பை திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் எத்தனை மூணு வருஷம் நாலு வருஷம் ஆறுது ரிஜிஸ்டர் ஆகி இன்னும் ஒழுங்காக ப்ரொஃபைலை படித்து பார்க்காதவர்கள், group நம்பர் தெரியல, எந்த குரூப்பில் இருக்கீங்கன்னா group நம்பர் தெரியல. ஃபோன் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன் உங்கள் ப்ரொஃபைல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்லி தான் போடணும். அதுவும் உங்கள் ப்ரொஃபைல்லே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணும்போது உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஏன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்கிறோம்? அது நீங்கள் எந்த இடத்துல இருந்தவங்க, எத்தனாவது டென் கேவா ஃபிஃப்டீன் கேவா அப்படின்னா பதினஞ்சாயிரம், ப ஃபிஃப்டீன் கேன்னா பதினஞ்சாயிரம், பதினஞ்சாயிரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷனை, அப்புறம் எந்த தேதியெல்லாம் அதில் வந்துடும். முதல் மூணு நம்பர் மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன், மற்றபடி ரெண்டு நம்பர் டேட்டு, ரெண்டு நம்பர் மந்த்து, ரெண்டு நம்பர் இயர். நீங்கள் என்றைக்கு ரிஜிஸ்டர் பண்ணீங்க இந்த டேட்டோடு இருக்கும். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடும். அது ஈஸியாக இருக்கும் பேசுகிறதுக்கு. ஸோ அது கிளியராக உங்கள் ப்ரொஃபைல்லே கொடுத்துருக்க. ஒவ்வொரு தடவை நீங்கள் பேசும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்லி தான் பேசணும்னு. அதையும் யாரும் பயன்படுத்துறது இல்லை, காது கொடுத்து கேட்குறதே இல்லை. அப்போது ஓசியில் வருதுன்ற ஒரு இலக்காரமாக காசு பணம் கொடுத்துருந்தா அப்போ அவள் பின்னாடி சுற்றி சுற்றி அவள் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி உடனே எனக்கு கொடுங்க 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 அவள் பின்னாடி, ஏன்னா காசு பணம் கொடுத்துட்டோமே அப்படிங்கிற எண்ணம். ஆனால் ஓசியில் வந்திருக்குல்ல, எப்படி வேணால் போட்டோம். ஓசியில் அவெல்லாம் சேவை பண்ணுறாள் அட்மின்லாம், அவங்க கேடு கெட்டு போட்டோம், நமக்கு என்ன, நம்ம வேலை ஆனால் போ. அப்படியா? இந்த மாதிரிலாம் நினச்சாக்க நிச்சயமாக ஒரு திருமண வாய்ப்புகள் கைகூடி வராது. ஏன்னா அது ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மாவோட இதையும் சேர்ந்து இந்த கெட்ட எண்ணங்களும் சேர்ந்து உங்களை இன்னும் அழுத்திடும். என்ன போச்சு காசாக பணமா சொல்லுங்கள். உங்கள் ப்ரொஃபைலை முழுமையாக படித்து பாருங்கள். அதில் எப்படி டோக்கன் வாங்குறது, உங்கள் ஹாரோஸ்கோப் அனலைசிஸ், அதாவது ஜாதக பகுப்பாய்வு செஞ்சு என்ன பிரச்சனை இருக்குது, எப்போ தான் திருமண வாய்ப்பு வரும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இலவசமாக டோக்கன் வாங்குறதுக்கு எப்படி வாங்கலாம், அதையும் உங்கள் ப்ரொஃபைல்லே கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ப்ரொஃபைலே ஒழுங்காக படித்து பார்த்துருக்கீங்களா? என்றைக்காவது படித்து பார்த்துருக்கீங்களா? வர ஃபோனெல்லாம் அப்படி தான் வருது. அப்புறம் உங்களுக்கு எந்த குரூப்பில் இருக்கீங்க, ஒவ்வொரு குரூப்பும் டைட்டிலை பாருங்கள். நீங்கள் இருக்கிற டைட்டிலில் உங்கள் நம்பர் இருக்கும், group நம்பர் இருக்கும். நீங்கள் எந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்கன்னு டைட்டிலில் நம்பர், group நம்பர் இருக்குது. ஏதாவது ஒரு நம்பர் சொல்லியாவது கேட்கும்போது எந்த குரூப்பில் இருக்கீங்கன்னு கேட்டால் நம்பர், இந்த நம்பர். நான் எனக்கு கிட்டத்தட்ட நியூ டெல்லி மாங்கல்யத்துக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு குரூப் இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு குரூப் இப்போ பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா ஏற்கனவே திருமணமாகி அந்த குரூப்பில் நிறைய காலி இடங்கள்லாம் வந்துடுறது. ஸோ அதெல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்காக பின்னாடி வந்துட்டுருக்கோம். ஆக நைன்ட்டி டூ, அப்புறமா வந்து செவன்ட்டி ஒன், செவன்ட்டி டூ, இந்த மாதிரி பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ அடுத்ததெல்லாம் போச்சுன்னா அறுபது, அறுபத்தி நாலு அதெல்லாம் வந்து தனியான குரூப். அறுபது சீரியலில் வரதெல்லாமே சென்னை குரூப்பு, மும்பை குரூப்பு, அதிலெல்லாம் வரமாட்டோம். காமன் குரூப்புன்னு சொல்கிறதெல்லாம் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு குரூப் இருக்குது. அதில் நீங்கள் எந்த குரூப்பில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அதுவும் யாருக்கும் தெரியல. இதெல்லாம் உங்களுடைய அதாவது அவேர்னஸ். நீங்கள் எவ்வளோ கவனக்குறைவாக இருக்கீங்க. ஒரு திருமணத்தை நடத்தணுன்னா எவ்வளோ விவரமாக இருக்கணும், எவ்வளோ அது விரல் நுனியில் விவரங்களை வைத்திருக்க வேண்டாமா? ஃபிங்கர் எட்ஜ் இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். இதெல்லாம் ரெடியாக இருக்க வேண்டாமா? தயாராக இருக்க வேண்டாமா? இது பொண்ணை பெற்றவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டாமா? நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கல, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியுமான்னு அவா கேட்டு அதுக்கப்புறமா கக்க பக்கான்னு முழிச்சுட்டு இருக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம்? ஸோ இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் ரிஜிஸ்டர் ப்ரொஃபைலாக போஸ்ட் பண்ணுங்கள், அதுவும் கேட்குறதில்ல. மொட்டையாக அவங்க பேர் விவரங்கள் இருக்கிறது மட்டும் ப்ரொஃபைல் கொண்டு வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. யாரும் நம்ப மாட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ண ப்ரொஃபைலுக்கு நம்ம அட்மினோட பேசியிருக்கோம். அட்மின் எல்லாம் விவரித்து விரி விரிவாக்கி அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ப்ராப்பராக வந்திருக்கு. அவெல்லாம் வந்து சரியான தேடக்கூடியவர்கள், சரியான குடும்பம். அவங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனும் ஆயிருக்கு. அவங்களுக்கே தெரியாது நாங்கள் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ வசதி வாய்ப்புகள் கொடுத்து இலவசமாக எத்தனையும் செய்கிறோம். ஆனால் யாராவது அதை பயன்படுத்திக்கிறாங்களான்னா இல்லை. ஸோ முதல்ல ஒரு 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 ஸ்டெப்பாக வைங்க. இன்றைக்கி நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு வாழ்த்து செஞ்சுருக்கோமா, நன்றியாவது சொல்லியிருக்கோமா யாருக்காவது?
ஸோ அந்த அட்மின் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லுங்கள். எவ்வளோ வேலைகள், எவ்வளோ பிரச்சனைகள் அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்காக சில, நீங்கள் எவ்வளோக்களவு அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கீங்களோ, அந்த அட்மின்கள்லாம் நீங்கள் எவ்வளோக்களவு சந்தோஷமாக அவ்வளோ நிறைய உங்களுக்காக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், இன்னும் நிறைய கொண்டு வருவோம், இன்னும் நிறைய ப்ரொஃபைல் கொண்டு வரலாம், இன்னும் அவங்களுக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கொண்டு வரலாம். நானே சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் கொண்டு வந்து போடுறதோடு இல்லாமல் உங்களுக்கு மேட்சிங் ஆகாத விஷயங்களும் நீங்கள் குரூப்பில் கொண்டு வந்து போடுங்க. இந்த பொண்ணு உங்களுக்கு மேட்சிங் ஆகலை அப்படின்னு சரி வேறு யாருக்காவது இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் யாருக்கோ வழிகாட்டும் போது யாரோ நான்கு பேர்கள் கொண்டு வந்த அந்த ப்ரொஃபைல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும், உங்களுக்கு மேட்சிங்காக இருக்கலாம். முதல்ல நீங்கள் செய்யுங்க, அப்போ எதிர்பார்க்கலாம். நீங்களே எதுவும் செய்கிறதில்ல, எப்படி எதிர்பார்க்க முடியும்? எனக்கு இப்படி தான் ஒரு ஃபோன் வருது. அவங்க ஃபோன் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சிடும் இவங்க எவ்வளோ அரைகுறையாக இருக்காங்க, நேரம் கெட்ட நேரத்தில் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போல்லாம் நான் எடுக்கிறதே இல்லை. இப்போ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு அட்மின்ட்ட போய் அவர் ஃபோனே எடுக்கிறது இல்லை அப்படின்னு. எப்படி எடுப்போம்? நேரம் கொடுத்துருக்கோம், அந்த நேரத்தில் தான் ஃபோன் பண்ணணும். அதுவும் பண்ணுறது கிடையாது. இஷ்டத்துக்கு கண்ணை மூடினா ஒரு ஃபோன் பண்ணி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது இலவச சேவை தான். ஓசியில் வந்த பாட்டு பல்ல பிடிச்சி பார்க்காதுன்னு சொல்லுவா மாதிரி இலவச சேவை பற்றவெல்லாம் அவளை இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காகவே சேவை பண்ணணுமா? இதில் வேறு தனி பதிப்பில் வந்து எனக்கு அந்த லிங்க் கொடுங்க, இந்த லிங்க்கு எதுக்கு? உங்களை ஒவ்வொருத்தரையும் பார்த்து கையில் கொடுத்து வாயில் ஊட்டி விட முடியுமா? அதெல்லாம் பாசிபிளா? அந்த மாதிரி செய்ய முடியாது. குரூப்பில் தான் போடுவோம். அப்போ நீங்கள் குரூப்பை நீங்கள் ஒழுங்காக பார்க்கல, அரைகுறை அப்படின்னு தெரியுது. அப்போ அரைகுறையாக இருக்கிறவங்களுக்கு இந்த நிச்சயமாக இந்த குரூப் உங்களுக்கு உதவாது. தயவு செஞ்சு நீங்கள் வேறு குரூப் மாறிக்கணும். இல்லை வேறு எங்கேயா பணம் காசு கொடு பணம் காசு கொடுத்தா கூட உங்களுக்கு நல்லா செய்கிறாளான்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் பணம் காசு கொடுத்து அங்கே ஒன்றும் நடக்கலைன்னு தான் இங்கே வந்திருக்கா. ஆக இங்கெல்லாம் வந்து உங்கள் கையில் கொடுத்தோ வாயில் ஊட்டி ஊட்டியோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. குரூப்பில் மொத்தம் எல்லாருக்கும் சேர்ந்து தான் போடுவோம். டிஸ்கஷன்லேயும் எனக்கு தெரியல சார் இது அப்படின்னு கேட்குறதுக்கும், சண்டே டிஸ்கஷனில் வந்து எனக்கு இது தெரியல சார் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் சொல்லுங்கள். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோவோட எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு நம்ம லிஸ்ட்டு வருது இல்லையா, அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஸோ முப்பதாயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ண அந்த குரூப்பில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறதோ இல்லை ஐநூறு பேர் பார்க்குறதோ அறநூறு பேர் பார்க்குறதுன்னு தான் வருது வீடியோவில். அது ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் சில நேரத்தில் பார்த்தா முதல் போட்ட ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பத்தோ பதினஞ்சோ தான் வருது. ஒரு மாதம் ஆகும்போது பார்த்தா நானூறு பேர் பார்த்து தான் வருது. அது கூட திரும்பி திரும்பி பார்த்தாங்களோன்னு தெரியல. ஸோ இது இதெல்லாம் வெக்க கேடுங்க. உங்களுக்காக தான் நேரம் ஒதுக்கி இதெல்லாம் செய்கிறோம். ஆக இனிமேல் ஒரு திருமணம் யாருக்காவது கேள்விப்பட்டீங்க அப்படின்னாக்கா, இது என் குரூப்பில் மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்கள் பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் உங்கள் சொந்தத்தில் யாருக்கு திருமணமாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை அவங்கள நேராக பாருங்கள், அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள், குழந்தைகள் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே இப்போ இப்போ உங்கள் பையன் பொண்ணுக்கும் கல்யாணம், அடுத்தது பேரன் பேத்திகளுக்கு வரக்கூடிய திருமணம், இது எல்லாத்துக்கும் வாய்ப்புகளை இது தேடி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்போம். பாருங்கள், ஒரு பைசா செலவு இல்லாமல் ஒரு சின்ன வாழ்த்து சொல்கிறதுனால உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ சீக்கிரம் திருமண வாய்ப்பு வருதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்த விட்டுற போகிறீங்களா என்ன தெரியல. அவேர்னஸ் தான். அதாவது ஒரு ஒரு பக்கம் இலக்காரம், ஃப்ரீயாக தானே வருது அப்படின்னு ஒரு இலக்காரம், அதனால் அதை கவனிப்பு இல்லாமல் விட்டுறீங்க. ரெண்டாவது வந்து இது எதுக்கு நம்ம இவ்வளோ இப்போ பதினேழு பேர் கல்யாணம் இருக்குது, பதினேழு இது சொல்லணுமா, வாழ்த்து சொல்லணுமா அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம். நீங்கள் நிறைய வாழ்த்து சொல்ல சொல்ல அத்தனையும் திரும்பி உங்கள்கிட்ட வரும். அப்படின்னா உங்கள் பையனுக்கோ பையனுக்கோ சீக்கிரம் திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த வாழ்த்துக்கள் அதே வாழ்த்துக்கள் வருது. நீங்கள் திருமணத்துக்காக வாழ்த்து சொல்கிறீங்க, அந்த திருமண வாழ்த்து உங்களுக்கு வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ எளிமையாக, எந்த செலவும் இல்லாமல் மனசால செய்யுங்க. நான் சொன்னேன்னா வாழ்த்துலாம் சொல்லாதீங்க, போலி வாழ்த்துக்கள் வேண்டாம், அதனால் எந்த பயனும் இல்லை. மனசறிஞ்சு சொல்லு, மனசுலேருந்து வரணும். இந்த அந்த குழந்தைகள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வாழ்த்து. இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடும். அவ்வளோ அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். அது பரிகாரம்னு சொல்லக்கூடியது பரிகாரம்னே சொல்ல முடியாது, இது உபகாரம். இது இதனால் எவ்வளோ பெரிய புண்ணியம் கிடைக்க போகுது. ஆக மனசார வாழ்த்துங்க. எங்கே கேட்டாலும் சரி, வாட்ஸ்அப்பில் போட்ட எந்த விஷயத்துக்கும் உடனடியாக ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற பழக்கத்தை நிச்சயமாக வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் உணரும் பொழுது அதனுடைய சக்தி உங்களுக்கு புரியும். அப்போ தான் தெரியும், ஓ இவ்வளோ நாள் இதை தப்பு பண்ணிட்டோமே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்ககிட்ட வரும், நிச்சயமாக வரும். ஏன்னா எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. நான் நிறையா அந்த மாதிரி சொல்லி அதுலேருந்து எனக்கு எத்தனையோ வாய்ப்புகள்லாம் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் இதை முன்னெடுத்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அதில் அனுபவம் இருக்கிறது அப்படின்னும் போது தான் நான் மற்றவங்களுக்கு சொல்லுவேன். சொல்லி பாருங்களேன், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ சீக்கிரம் திருமணம் ஆகணும்னா வாழ்த்துக்களை வல் அள்ளி வீசுங்க, நிறைய கொடுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. மனசார வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டே இருங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.